ஆல்பா காதலன் அத்தியாயம் 30 இறுதி அத்தியாயம். கடந்ததை நினைத்தால் காயம் ஞாபகம் வரும், இருப்பதை நினைத்தால் வாழ்க்கை சுகமாகும். இன்றைய தினத்தை அனுபவித்து வாழ்ந்தனர். அவன், மகள், மொழி வாழ்க்கை ரொம்பவே அழகாக போனது. இன்று இருவருக்குமே திருமணம். மனங்கள் இணைந்து விட்டது. இனி திருமணம் என்பது வெறும் சம்பிரதாயம்தான். பச்சை நிற புடவையில் அவள் தயாராக, மகளும் அதே நிற பட்டு பாவாடை சட்டையில் தென்னை மர கொண்டையில் சுற்றி வர இருவரையுமே கன்னத்தில் கை வைத்து பார்த்தான். என்ன அழகா இருக்க? அப்படியா? நீங்களும் தான். பொய் சொன்னாலும் பொறுத்த சொல்லணும்டி. ஆ, என் கண்ணுக்கு நீங்க பேரழகந்தான். உங்ககிட்ட பேச முடியுமா என்ன? பேச முடியலல்ல, போய் ட்ரெஸ்ஸை மாத்திடுவாங்க. அழகா இருக்குன்னு சொன்னதுக்கு ஏதாவது கிடைக்கும்னு நினைச்சேன் என்று மகளுக்கு தெரியாமல் வலியன் உதட்டை பிதுக்கி கேட்க கொடுக்காமல் விடுவாளா? கதவின் பின்னே இருவரும் ஒட்டி கொண்டு கேட்ட முத்தம் கேட்காத அமுதம் கொடுத்து ஜாக்கெட்டை மாட்ட அங்கு குஷியாக நடந்து போகும் வலியனின் முகத்தில் வந்து போகும் அந்த மகிழ்ச்சிதான் அவர்கள் காதலின் வெற்றியே. இத்தனைப்படி இருக்கிற கோவிலா? சாரி வலியன், தெரியாது. கல்யாண மாலையை வாங்கி கொண்டு நின்ற வலியன் உயரே இருந்த கோவிலை யோசனையாக பார்த்து கொண்டே நின்றான். சரிவிடு, நீ இருக்கதானே, ஏன் என்னை தாங்க மாட்டியா என்று அவன் முடிக்கும் முன் அவள் கைகள் அவனை தாங்கி பிடித்து கொள்ள, மகளை ஒரு கையில் பிடித்து கொண்டு வலியனை ஒரு கையில் பிடித்தபடியே அந்த கோவிலுக்கு ஏறி போனார்கள். அவர்களை உண்மையாக வாழ்த்தும் 4 பேர் மட்டுமே இருந்தனர். சிம்பிளாக திருமணம். அவன் கட்டிய தாலியை கழுத்தில் சுமந்தபோது அவளை அறியாமல் அவள் கண்கள் கலங்க அவன் காதல் உணர்வுக்கு இடம் பொருள் இல்லையே. வலியன் கண்ணீரை சொட்டென்று அவள் கையிலேயே விழுந்துவிட்டது. உடனே வலியன் என்று அவள் அதிர்ந்து போய் பார்க்க, இது முதல் முறை சந்தோஷத்துல வந்த கண்ணீர் தங்கம், என் காதலை ஜெயிக்க வச்சதுக்கு நன்றி. நம்ம காதல் என்றவளின் வகுட்டிலேயே பொட்டோடு முத்தமும் சேர்த்து வைத்து விடுவித்தான். உணர்வு வழியே உயிர் கடத்தும் காதல். இதற்கு அழகோ பணமோ பதவியோ எதுவும் தேவையில்லை. புரிதலும் அன்பும் மட்டும் போதும். இருவருமே சிறிது நேரம் உட்கார்ந்து இளைப்பாறிவிட்டு மீண்டும் மனைவியின் கையை பிடித்து கொண்டே வலியன் இறங்க தொடங்க கீழ்ப்படியிலிருந்து மேலே ஏறி வந்து கொண்டிருந்தான் சௌத்ரி. அவன் அருகே அழகு சிலை போல ஒரு பெண் சிரித்து பேசிக்கொண்டே வந்து கொண்டிருந்தாள். ஒரு வாரத்திற்கு முன்புதான் இருவருக்குமே நிச்சயதார்த்தம் முடிந்ததாக கேள்விப்பட்டார்கள். கமிஷனர் மகள் யாமினி இவன் அழகை கண்டு மயங்கி அவள் தலையாட்ட, அவள் அழகை கண்டு கிறங்கி இவன் தலையாட்ட திருமண ஏற்பாடுகள் தடபுடலாகவே ஆரம்பித்து விட்டது. எதிரே வந்த மொழியை கண்ட அவன் இருவரையுமே பார்த்து கேலியாக உதட்டை வளைத்து சிரித்து கொண்டே, என்ன மிஸ்டர் வலியன், எப்படி இருக்கீங்க என்று அவனாகவே வந்து வலியனின் கையை பிடித்து குலுக்க, நல்லா இருக்கேன் சார். பின்ன நல்லா இருக்க மாட்ட, உனக்கெல்லாம் இவளை போல பொண்ணு கிடைச்சா வாயெல்லாம் பல்லாத்தானே இருக்கும் என்றதுமே மொழி கோபம் கொண்டு வாய் திறக்க போக அவள் கையை அழுத்தமாக அமைதிப்படுத்தி பிடித்து கொண்டு வலியனோ, ஆமா சார், தூரத்துல இருந்து பார்த்த காதல் பக்கத்துல, அதுவும் என் கூட வாழும்போது கொஞ்சம் சந்தோஷமா தான் இருக்கு. எத்தனை நாளைக்கு உன்னை சுமப்பான்னு நினைக்கிற? உன்னை மாதிரி ஒரு அறகுறை கூட 5 வருஷம் கூட வாழ முடியாது. ஜோடி பொருத்தம் வேணும் மேன், ஜோடி பொருத்தம். பாத்தியா என்னையும் என் ஆளையும் என்று அருகே இருந்த யாமினியின் தோள் மீது கை போட யாமினி அவனுக்கு நிகர் அழகுதான். நல்லா இருக்கு சார், வெயில் அடிக்குது, இப்ப இறங்க ஆரம்பிச்சாதான் சரியா இருக்கும். ஆமாமா, அவளை பிடிச்சு பிடிச்சு இறங்கி போகணும்ல, பார்த்து போ, கடைசி வரைக்கும் அவனுக்கு ஆயா வேலை தான் பார்க்க போற நீ என்று மொழியை நக்கல் செய்துவிட்டே சௌத்ரி போக, சௌத்ரியின் வருங்கால மனைவியின் ஹேண்ட்பேக் செருப்பு முதற்கொண்டு அத்தனையுமே வேகாத வெயிலில் தூக்கி கொண்டு வர்ணா ஓடி வந்தாள். எலும்பு கூடு. சார் சார், இதோ இந்தா இருக்கேன் சார். சௌத்ரி தண்ணி எடுக்க மறந்துட்டேன் என்று யாமினி கொஞ்சி கொஞ்சி பேச, எலும்பு கூடு, மேடம் தண்ணி கார்ல இருக்கு, அவங்க வாட்டர் பாட்டில் பார்த்து எடுத்துட்டு வா, என்ன மாத்தி எடுத்துட்டு வந்துடாத, மேடம் ரொம்ப ஹைஜீன் பார்ப்பாங்க தெரியும்ல. 60 படியை வர்ணா எச்சில் விழுங்கி பார்த்தாள். மறுபடியும் இறங்கி போகணுமா? ஏன் போக மாட்டியோ? நீ எனக்கு வேலை பார்க்கத்தானே இருக்க, போ போ. அவன் சாட ம் என்று முட்டியை பிடித்து கொண்டே வர்ணா இறங்க மொழியோ அவளை பிடித்து கொண்டாள். உங்க சார் போக்கு தினுசா இருக்கே. அவர் செட்டிலானா எனக்கு நிம்மதிதான் மேடம். ஐயோ, இவன் ஒரு பீத்தல்னு பார்த்தா அது சரியான பீத்த சிரிக்கா இருக்கு மேடம். ரெண்டுத்துக்கும் ஜோடி பொருத்தம் பிரமாதம் தான். எலும்பு கூடு. இதோ இதோ வரேன் சார் என்றபடியே வாட்டர் பாட்டிலை டிஷ்யூவை சுற்றி தூக்கி கொண்டே வந்தாள் வர்ணா. மற்றவங்க கைப்பட்டா அந்த பீத்த சிரிக்கி குடிக்க மாட்டாளாம். ஆனா மேடம் நிம்மதியா இருக்கு தெரியுமா? என்ன என்னெல்லாம் பாடுபடுத்தினா இவன், இந்த பீத்த சிரிக்கி கிட்ட சிக்கிக்கிட்டு இவன் சீரழியறத நான் கண்ணால பார்க்கணும் என்று சிரித்து கொண்டே வர்ணா போக மொழி வர்ணாவை பாவமாக பார்த்தாள். என்ன தங்கம், காதல் எதுன்னு அவனுக்கும் தெரியல இவளுக்கும் புரியல. அழகும் பொருத்தமும் தான் காதல்னு நினைக்கிறாங்க. என்ன போல இல்ல மிஸ்டர் வலியன். உன்னை போல காதலி யாருக்கு கிடைக்கும்? என்ன போல காதலி கிடைக்கலாம், உங்களை போல ஆல்ஃபா காதலன் கிடைக்கிறது தான் கஷ்டம். வர்ணாவை பார்த்தா தான் எனக்கு ரொம்ப பாவமா இருக்கு. இந்த சௌத்ரி ஏன் தான் இப்படி இருக்கான்? நீ கேட்டியே ஒரு உணர்வு, எனக்காக துடிக்கிற உணர்வு, என்னை நேசிக்கிறதுக்கு என்னை ரசிக்கிறதுக்கு. ஆமா, அந்த உணர்வை இன்னும் அவனும் அடையல அவளும் அடையல. இனி அடைஞ்சு எதுக்கு? அதான் வேற பொண்ணை கட்டிக்க போறானே. ஒருதலை காதலே புட்டுக்கிட்டு போகுது, இது புரிஞ்சுக்கவே செய்யாத காதல் தானே, வலி இருக்காது. காதல்னாலே வலி தானே, வலிக்கும் போது எல்லாம் கைமீறி போயிருக்குமே. அது அவங்க பாடு. வெயில் அடிக்குது பாரு தங்கம், உள்ள உட்காரு என்று அவளை காரில் அமர வைத்தவன் இழந்த காலத்துக்கும் சேர்த்து காதலிக்க போய்விட்டான். உண்மைதான், உணர்ந்தால்தான் காதல் அழகு. இல்லை காதல் வெறும் வார்த்தை அளவில்தான் உயிர் வாழும். காதலை உணர்ந்து வாழ்ந்தால்தான் காதல் ஒவ்வொரு நாளும் வாழும். உணர்ந்த காதல் உயிர் உள்ளவரை வாழும். இந்த ஆல்பா காதலும் அவர்கள் ஆயுள் உள்ளவரை வாழும். நன்றி. வாழ்க வளமுடன். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு.
ஓகே மக்களே, உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே இருக்கக்கூடிய ஹைப் பட்டனையும் தட்டிடுங்க. நீங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஹைப்புமே எங்களுக்கு ரொம்ப என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். ஒவ்வொரு ஹைப்பும் 7 lakh plus தாண்டும் போது அடுத்த கதை ரொம்ப சீக்கிரமாகவே வந்துடும். இந்த கதையை பற்றியும் என்னுடைய குரலை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களை தன்மையாக பதிவு பண்ணிடுங்க. மீண்டும் இதே மாதிரி சுவாரஸ்யமான நாவலுடன் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நான் உங்கள் ஆர்ஜே தியா.